கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ஹாப்பியான நியூஸ் மக்களே. இதை மட்டும் பண்ணுங்க, இலவச சிலிண்டர் பெற இதை மட்டும் பண்ணால் போதும். மத்திய அரசு இலவச சிலிண்டர் இணைப்புகள் வழங்க பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படின்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. அந்த திட்டத்தின் மூலயமா நன்மைகள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் அதற்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத இந்த பதிவில் முழுமைக்கும் பார்க்க போகிறோம் மக்களே. மத்திய அரசு மக்களுக்கு தேவையான பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பா அந்த வகையில தான் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில இலவச கேஸ் சிலிண்டர் வழங்க பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படின்ற ஒரு திட்டமும் குறிப்பா செயல்படுத்திட்டு வராங்க. அந்த திட்டத்தை பெற சில விதிமுறைகள் இருக்கு மக்களே. அது விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே இலவச எரிவாயு இணைப்பு வைத்திருக்க கூடாது. ஏழை பெண்கள் மட்டுமே இந்த ஒரு திட்டத்துல பயனடைய முடியும். மேலும் 18 வயதிற்கு மேல் இருக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்தியாவை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இந்த திட்டத்திற்கு தகுதியுள்ளவர்கள் முதலில் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் இணையதளத்திற்கு செல்ல வேண்டும் மக்களே. அதில் குறிப்பாக முகப்பு பக்கத்துல apply for new Ujjwala 2.0 connection அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும். இதை கிளிக் செய்ய வேண்டும். அதில் இந்தியன், HP, Bharat என்று 3 நிறுவனங்களுடைய பெயர் தோன்றும். அதில் உங்களுக்கு விருப்பமான நிறுவனத்தை கிளிக் செய்து விண்ணப்பதாரனுடைய பெயர் மற்றும் முகவரி அனைத்தையும் தேர்ந்தெடுத்த பிறகு நெக்ஸ்ட் அப்படின்றத நீங்க கிளிக் பண்ணணும். அதுல உங்களுடைய பெயர், முகவரி அனைத்து ஆவணங்களையும் பதிவேற்றம் செய்து சப்மிட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதையும் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இப்போது உங்களுடைய இலவச சிலிண்டர் விண்ணப்பம் நிறைவடைந்து விடும் மக்களே. இந்த தகுதியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க கரெக்டா இலவச சிலிண்டர் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு, விண்ணப்பமும் பண்ணலாம். அதனால இந்த திட்டத்துல வேற எதனா டவுட் இருந்துச்சுன்னா கருத்து தெரிவிங்க, நான் பதிலளிக்க ட்ரை பண்றேன். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.